விஜயை முடக்க உதயநிதி யுக்தி, களத்தில் குதிக்கும் அஜித் SK. நடிகர் vijay தமிழக வெற்றி கழக கட்சியை துவங்கி தனது முதல் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறார். கட்சி துவங்கியது முதல் வெறும் பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருந்த vijay கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணத்தை துவங்கினார். திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர் வரை சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பின்பு அவர் பங்கேற்ற கரூரில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் காரணமாக 41 அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தனர். அது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இப்போது கரூர் சம்பவம் குறித்தான சிபிஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. விஜயின் அரசியல் பயணத்தில் கரூர் சம்பவம் திருப்புமுனையாக அமைந்துவிட்டது. முன்பு எதிர்க்கட்சிகளாலும் பொதுமக்களாலும் பார்ட் டைம் அரசியல்வாதி என்று விமர்சனத்திற்கு உள்ளான vijay கரூர் சம்பவத்திற்கு பிறகு வெளியிலேயே தலை காட்டாமல் இருந்து வந்தார். அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிபுரம், புதுச்சேரி, சமீபத்தில் ஈரோடு உள்ளிட்ட இடங்களில் அரசியல் கூட்டங்களில் பேசி வருகிறார். அதுவும் ஈரோட்டில் அவர் பேசியது பொதுமக்கள் மத்தியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. திமுக அதிமுகவிற்கு மாற்றாகத்தான் இருக்கிறேன் என்று சொல்லும் vijay தமிழகத்தில் நிலவும் பிரதான பிரச்சனையான திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்காமல் தனது கட்சி தொண்டர்களையும் பொதுமக்களையும் vijay அப்பட்டமாக ஏமாற்றி வருவதாக பொதுமக்கள் கொதித்து போயிருக்கின்றனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் vijay கருத்து தெரிவிக்காததற்கு காரணம் தனது JanaNayagan படத்தை இரு தரப்பினரும் பார்க்க வேண்டும், எந்த நிலைப்பாட்டையாவது நாம் எடுக்க அது படத்தின் வசூலை பாதிக்க கூடாது என்ற பயத்தில் vijay மௌனம் சாதிக்கிறார் என்ற விமர்சனத்தை அரசியல் பார்வையாளர்கள் முன்வைக்கின்றனர். மேலும் இந்த மாத இறுதியில் JanaNayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. விஜய்க்கு பெரும் சம்பளத்தை கொடுத்து படத்தை எடுத்திருக்கும் KVN தயாரிப்பு நிறுவனம் அதற்கான லாபத்தை ஈட்டுவோமா என்ற கேள்வியுடன் ஜனவரி 9ஆம் தேதி படத்தை வெளியிட காத்திருக்கிறது. ஏனென்றால் vijay அரசியல் களத்தில் திமுகவை சரமாரியாக எதிர்த்து வரும் நிலையில் JanaNayagan படத்தை மறைமுகமாக இல்லாமல் நேரடியாகவே நெருக்கடி கொடுக்க திமுக திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. டான் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி உள்ளிட்டோர் நடிப்பில் சுதா கொங்குரா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் parashakthi திரைப்படம் முன்பு ஜனவரி 14ஆம் தேதி வெளியிட திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக கோலிவுட்டில் ஒரே பரபரப்பு. ஏனென்றால் JanaNayagan திரைப்படம் வெளியாகும் அதே 9ஆம் தேதி அல்லது 10ஆம் தேதி பராசக்தியை வெளியிட அப்படக்குழு திட்டத்தை மாற்றியிருப்பதாக தகவல் பேசப்பட்டு வருகிறது. பராசக்தியின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் உதயநிதிக்கு நெருக்கமானவர். மேலும் parashakthi திரைப்படத்தை redgiant நிறுவனம் தான் வெளியிடுகிறது. இதனால் ஜனநாயகனுக்கு போட்டியாக அதே தேதி அல்லது அதற்கு அடுத்த நாள் parashakthi வெளியாக வேண்டும் என்ற முடிவை நிச்சயம் udhayanithi தான் எடுத்திருப்பார். மேலும் udhayanithi parashakthi திரைப்படத்திற்கு பின்னணியில் இருப்பதால் நிச்சயம் JanaNayagan திரைப்படத்திற்கு நிகரான திரைகளும் காட்சிகளும் parashakthi திரைப்படத்திற்கும் ஒதுக்கப்படும். இது JanaNayagan திரைப்படத்தின் வசூலை நிச்சயம் பாதிக்கும் என திரைத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன.
JanaNayagan படத்தின் ஓபனிங் வசூலை சிவகார்த்திகேயனை வைத்து பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று திட்டமிட்ட உதயநிதி பொங்கலுக்கு பிறகு ஜனநாயகனின் ஓட்டத்தை மேலும் தடுக்கும் வகையில் இன்னொரு யுக்தியையும் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 2011ஆம் ஆண்டு வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வெளியான மங்காத்தா திரைப்படத்தை மீண்டும் மறு வெளியீடு செய்ய திட்டம் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பின்னாலும் உதயநிதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே vijay ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் பொல்லாத பஞ்சாயத்தாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் மங்காத்தா மறு வெளியீடு ஒரு புறம், மற்றொரு புறம் JanaNayagan என்றால் கொஞ்சம் அரசியல் கற்றுக்கொண்டு கூச்சலித்துக் கொண்டிருக்கும் vijay ரசிகர்களின் கவனம் நிச்சயம் இந்த இரு படங்கள் மீதுதான் இருக்கும். இது விஜயின் அரசியல் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாக அமையும் என்ற விமர்சனமும் உருவாகியுள்ளது.